சர்வீஸ் சென்டரில் இருக்கிற மைனஸை நான் சொல்கிறேன். சர்வீஸ் சென்டரில் ஒரு தண்ணி இல்லை, ஓகேங்களா? தண்ணி கேன் கூட இல்லை. நான் ஹோட்டலில் போய் சாப்பிட்டல, அப்போ குடித்தேன். இப்போ டைம் சரி, எத்தனை ஆட்டோ நிற்கிது பாருங்க, எத்தனை ஆட்டோ எல்லாமே டாப் போடாத மேலே இருக்குங்களா. இந்த லைட்டு மட்டும் எரியல.
ரோலக்ஸ், அவன் பேரு டில்லி.
Hello guys, welcome back to our my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஆட்டோ வந்து செகண்ட் சர்வீஸ் போக போகுது. செகண்ட் சர்வீஸுக்கு வந்து நான் ஆல்ரெடி போயிட்டு கேட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கின்னு வந்துட்டேன். அவங்க வந்து திங்கக்கிழமை, ஆமாம் இன்றைக்கி ஆமாம் திங்கக்கிழமை, நேற்று சண்டே, இன்றைக்கி மண்டே. மண்டே வந்து ஒரு 12 மணிக்கு எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 11 ஆகிடுச்சு, 11:15 ஆகிடுச்சு. போனோம், 5000 கிலோமீட்டர் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. சர்வீஸ் பார்க்க போகிறோம். எவ்வளோ நேரம் ஆக போகுது, என்னென்ன பண்ண போகிறாங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி ஓகே, நம்ம வந்து கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிடலாம். நாங்கள் போயிட்டு கண்டினியூ. ஓகே, நம்ம வந்து சர்வீஸ் சென்டருக்கு வந்தாச்சு. வந்து நம்ம பேரெல்லாம் கொடுத்து அந்த கார்டு வாங்கியாச்சு. இதில் வந்து ஒரு ஆள் வந்து ஒருத்தர் வந்து பேர் வந்து பரத், அவர் வந்து என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு இதில் எழுதி நம்மள வந்து 44வது நம்பரு. இப்போ தான் 20 கிட்ட போயின்னு இருக்கு. இன்னும் ஒரு 20 ஆட்டோக்கு அப்புறம் தான் நம்ம ஆட்டோ. நம்ம ஷோரூம் வந்தாச்சு. இங்கே எவ்வளோ ஆட்டோ இருக்குது பாருங்கள், நிறைய ஆட்டோ இருக்குது. நான் அதை ஃபில் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அது ஆட்டோலேயும் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, அதெல்லாம் அவங்கக்கிட்ட சொல்லணும், மறந்துடும்னு நினைக்கிறேன். ஓகே, நம்மளத வந்து ஃபில் பண்ணியாச்சு. இங்கே தான் இருக்கு. என்னென்ன ஃபால்ட்டு? எதுவும் ஃபால்ட் இல்லை. இந்த ஒரே ஒரு லைட்டு மட்டும் எரியல. எந்த லைட்னா இங்கே மேலே இருக்குங்களே, இந்த லைட்டு மட்டும் எரியல. அது மட்டும் கொடுத்துருக்கேன், ஃபால்ட்டு சொல்லியிருக்கேன். மற்றபடி வண்டியில் எதுவும் பெரிய ஃபால்ட்டு இல்லை. மற்றபடி நார்மலாக செக் பண்ணுவாங்க. சரி ஓகே, நம்ம வந்து காத்திருப்போம். என்னடா என்னுடைய மூஞ்சி வந்து உங்களுக்கு தெரியுதானு தெரியல, கொஞ்சம் டல்லாக இருக்கும். ஏன்னா உடம்பு சரியில்லாத காரணத்தினால் என் ஃபேஸ்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், எனக்கே பிடிக்கல. சரி வீடியோ எடுக்கணும்னா ஃபஸ்ட் சர்வீஸே நான் வந்து சரியாக காட்டல வீடியோவில். இந்த சர்வீஸ் கொஞ்சம் காட்டினா கொஞ்சம் ஆட்டோ எடுத்து போகிறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். Okay bye. எங்கடா ஆட்டோவை அங்கே விட்டு சர்வீஸ் சென்டரில் விட்டு எங்கடா நடந்து போயிருங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இந்த ஏரியாலலாம் சரியாக கடைங்கள்லாம் இருக்காது. அதனால் முன்னாடி ஒரு 6 கிலோமீட்டர் நடந்து போய் தான் டீ குடிக்கிறது இருந்தாலும் குடிக்கணும்.
அதான் எப்படி பார்த்தாலும் 4 மணிக்கு மேலே ஆகிடும். நமக்கு வேறு உடம்பு சரியாதில்லை, உடம்பு சரியில்லை. அதனால் போயிட்டு எதனா டீ எதனா சூடாக, ஒரே கோல்டு, இருமுனா வயிறுலாம் வலிக்குது, என்னன்னே தெரியல. சர்வீஸ் சென்டர் பக்கத்துலேயே தான் ஆட்டோ வந்து டெலிவரி எடுக்கிற இடம். அங்கே பாருங்கள், புது ஆட்டோலாம் அங்கே நின்று இருக்கு பாருங்க. அப்படியே ஒரு ஆட்டோவை தூக்கின்னு போயிடலாமா? மயிறு பசங்க ஆள் போகிறானுங்க, அது கூட தெரியாத அப்படியே ஒருத்தன் தண்ணி வச்சுட்டு போகிறானுங்க. சரி, எத்தனை ஆட்டோ நிற்கிது பாருங்க, எத்தனை ஆட்டோ, எல்லாமே டாப் போடாத இருக்குது. மூச்சு வாங்குது, என்னன்னே தெரில. நான் வந்து கரெக்டாக சனிக்கிழமையா ஞாயிற்றுக்கிழமை 2 நாளாக உடம்பு சரியில்லை. இன்றைக்கி திங்கக்கிழமை, டைம் வந்து ஒரு 12 ஆயிடுச்சு. ஆனால் ஒரு 4 மணிக்கு மேலே தான் முடியும்னு நினைக்கிறேன் சர்வீஸ். எனக்கு நடக்கவே முடியல, ஓவராக மூச்சு வாங்குது. சரி ஓகே, நான் வந்து டீ கடை எங்கே இருக்குன்னு போய் பார்த்துட்டு வரேன். ஏன் என்னோடய மூஞ்சி இவ்வளோ வேர்வையாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் சாப்பிட்டேன். கரெக்டாக டைம் 2 மணி ஆயிடுச்சு. காலைல உடம்பு சரியாத காலைல வந்து கம்மியாக தான் சாப்பிட்டேன். இப்போ கொஞ்சம் பசி எடுத்துச்சு. அலைஞ்சு அலைஞ்சு பார்த்தேன், இங்கே எங்கேயுமே ஹோட்டலே இல்லை. லாஸ்ட்டாக அங்கே ஒரு ஹோட்டல் கண்டுபிடிச்சேன். கேமரா மங்கலாக தெரிகிற மாதிரி இருக்கு. என்ன ஹோட்டல்னால் அது அங்கே இருக்குது, செட்டிநாடு மெஸ். செட்டிநாடு மெஸ் 150 ரூபா பிரியாணி. சுமாரான பிரியாணி மாதிரி தான் இருந்துச்சு. நார்மல் பிரியாணி விட கொஞ்சம் மட்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா அரிசி கொஞ்சம் கொல கொலன்னு போன மாதிரி இருந்துச்சு. அந்த கரெக்டான பதத்தில் இல்லை. ஏன்னா நம்ம பிரியாணி நிறைய சாப்பிட்டுருக்கோம், நிறைய அப்பாடா நிறைய செஞ்சுருக்கோம். அதனால் இன்னும் 150. ஏன்னா இங்கே எங்கேயும் பக்கத்தில் வந்து டீ கடை, பஜ்ஜி கடை, அடுத்து இந்த ஜூஸ் கடை அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் இங்கே வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்குது. இது கூட ஒரு ஹோட்டல் தான் நினைக்கிறேன். ஒரு தள்ளு வண்டி அண்ணன் தான் பேசிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே ஹோட்டல் போடல போல இருக்குது. சாப்பிட்டாச்சு. 2 மணி ஆயிடுச்சு. இன்னும் வந்து வண்டியே உள்ளே எடுத்துகிட்டு போகல. உடம்பு சரியாத மோஸ்ட்லாம் இந்த சர்வீஸ் டைம்லாம் வரும். சரி ஓகே, சாப்பிட்ட உடனே ஃபுல்லாக வேர்த்துருச்சு. பாய். நான் வந்து எவ்வளோ எப்போ உள்ளே எடுத்துகிட்டு போகிறாங்க, எப்போ வெளியே எடுத்துகிட்டு வராங்க, வண்டி என்னென்ன பண்ணியிருக்காங்க நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். பாய்.
ஓகே கைஸ், இப்போ வந்து சர்வீஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. லைட் ப்ராப்ளம் மட்டும்தான், மற்றபடி எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆட்டோவில் லைட்டும் எரியுது, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து சைடில் இருக்க வாட்டர் சர்வீஸ் பண்ணுற இடத்துல என்ன ஆச்சுன்னா, இப்போ வந்து வாட்டர் சர்வீஸ் போயிட்டு இருக்குது. வாட்டர் சர்வீஸ் முடிச்சுட்டானே போகிறது தான். வாட்டர் சர்வீஸ் பண்ணுற பசங்களுக்கு காசு தரணும். காசு கேட்பானுங்க, கேட்கலாம் நம்மளும் தரணும். ஏன்னா கஷ்டப்படுறானுங்க. காசு என்கிட்ட இல்லை, என்ன பண்ணுறதுன்னு வேறு தெரியல. ஜிபே இருக்குமா என்னன்னு தெரியல பசங்கக்கிட்ட. சரி ஓகே, நான் வாட்டர் சர்வீஸ் பண்ணி முடிச்சுட்டானே உங்களுக்கு ப்ளாகில் காமிக்கிறேன். Bye. Okay guys, service water service எல்லாமே முடிஞ்சிடுச்சு. நம்ம வந்து வெளியே எடுத்தாடிச்சு. பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே க்ளீனாக இருக்கும். நம்ம வண்டி எப்பவுமே கொஞ்சம் நீட்டாக தான் இருக்கும். ஏன்னா அப்பப்போ வாஷ் பண்ணி வச்சுப்பேன். இவ்வளோ பண்ணானுங்க, பின்னாடி வந்து கழுவாதே விட்டுருந்தாங்க இந்த சைடு மட்டும். மற்றபடி பண்ணிட்டானுங்க. அதான் நம்ம வந்து ஓரளவுக்கு தான். இங்கே என்னென்னு தெரில, க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. க்ரீஸ்லாம் நல்லா தான் போட்டுருக்கானுங்க பசங்க. ஓகே, ஓரளவுக்கு பெட்டர்னு தான் சொல்லுவேன். வாட்டர் சர்வீஸ் ஓகே. காசுலாம் எதுவும் இல்லை, ஃப்ரீ சர்வீஸ் தான். 3 சர்வீஸ் ஃப்ரீ. அதுக்கப்புறம் மேலே போனால் தான் ஒரு சர்வீஸ்க்கு பெய்டு சர்வீஸ் வந்து 1800 ரூபாவோ இல்லை 2000 ரூபாவோ கேட்ட வருது. ஓகே கைஸ், எல்லாமே முடிஞ்சிருச்சு, சர்வீஸ் முடிஞ்சிடுச்சு. நம்ம வீட்டுக்கு, அதான் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இப்போ என்னென்னா, சர்வீஸ் சென்டரில் இருக்கிற மைனஸ் நான் சொல்கிறேன். சர்வீஸ் சென்டரில் ஒரு தண்ணி இல்லை, ஓகேங்களா? தண்ணி கேன் கூட இல்லை. நான் ஹோட்டலில் போய் சாப்பிட்டல, அப்போ குடித்தேன். இப்போ டைம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 1 மினிட், அர்ஜென்ட் ஃபோன் வராது. 4:47, அதாவது 5 மணிக்கிட்ட ஆக போகுது. நம்ம வந்து ஒரு 12 மணிக்கிட்ட வந்தோம். 1 2 3 4 5, 5 மணி நேரம், கிட்டத்தட்ட 5 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே, சி you, tata, போயிட்டு வரேன். வாட்டர் சர்வீஸ் பண்ண பையனுக்கு மட்டும் ஒரு 100 ரூபா கொடுத்தேன், அவ்வளோதான். அதுவும் நம்ம இஷ்டம் தான், கொடுக்கணுன்னா கொடுக்கலாம், இல்லை வேணாம்னா வேணாம். எனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு, ஒரு அண்ணங்கிட்ட ஜிபே பண்ணிவிட்டு என்கிட்ட காசு எடுத்துகிட்டு போகல. நான் அப்படியே போயிட்டு ஏதோ ஒரு ஞாபகத்தில் காசு எடுத்துகிட்டு போகல, லைசன்ஸ் கிசன்ஸ் எதுவுமே எடுத்துகிட்டு போகல. சரி இங்கே தானே பக்கத்தில் தானே ஏன் அப்படின்னு அப்படியே போயிட்டேன். அதுக்கடுத்து ஒரு அண்ணங்கிட்ட பண்ணிவிட்டு, நம்ப மாட்டீங்க, நான் காசு கொடுக்குறதெல்லாம் வீடியோ எடுக்கலப்பா. ஏன்னா தோணலை எனக்கு. அதெல்லாம் நான் வந்து ரொம்ப கூச்ச சுபாவம், அதனால் அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. பட் நான் ஒரு அண்ணனுக்கு பேமெண்ட் அமுச்சிட்டு அது ஒன்றா காட்டுறேன். 4:12க்கு அமிச்சேன் 100 ரூவா. அவர்கிட்ட அமுச்சிட்டு, அவரும் ஆட்டோ ஓட்டுறதும் அவர்கிட்ட அமுச்சிட்டு கையில் வாங்கிக்கணும். நான் வாங்கி என் தம்பி கொடுத்துட்டு சரி ஓகே, அது கிரீஸ்லாம் நல்லா போட்டு விட்டான். வாட்டர் சர்வீஸ் வந்து கொஞ்சம் சுமார் பெட்டர்னு தான் நான் சொல்லுவேன். நம்ம கடையில் பண்ணுற அளவுக்குலாம் க்ளீனாலாம் பண்ண மாட்டேருக்காங்க, சும்மா ஒரு கடமைக்குன்னு பண்ணி விட்றாங்க. ஓகே, இப்போ அதுவே ஓரளவுக்கு 75% தான் பண்ணுறானுங்க, 100% இல்லை. ஏன்னா நிறைய ஆட்டோ வந்துருக்கு, ஆனால் பொறுமையாக பண்ண முடியாது. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு 50 ஆட்டோ மேலே ஆட்டோ சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். 50க்கு மேலேயே கூட இருக்கும். இப்போ நான் வந்து 5 மணி நேரத்துலேயே கிட்டத்தட்ட ஒரு 20 ஆட்டோக்கு மேலே பண்ணிட்டானுங்க. காலையிலேருந்து பண்ணியிருப்பானுங்க, இன்னும் வேறு பண்ணுவாங்க. 6 மணி வரைக்கும் நினைக்கிறேன். 6 மணி 5 மணி வரைக்கும்னு தெரியல. சரி கைஸ், இந்த லைட் எரியல சொன்னல, இந்த லைட்டு சரி பண்ணிட்டானுங்க. ஃபஸ்ட்டு எரியாத இருந்துச்சு, இப்போ வந்து இந்த லைட் எரியுது. Okay guys, bye, see you, tata.